அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ரஜப் மாதத்தினுடைய முதல் நாளில் இருக்கோம். இந்த நாளில் இருந்து நம்ம தொடங்கி கொள்ள வேண்டிய ஒரு சிறந்த சூறாவினுடைய சிறப்புகளை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த ரஜபு மாதத்தில் இந்த முதல் நாளில் இருந்து இந்த மாதம் முழுக்கவும் இந்த சூறாவை மட்டும் நம்ம தஸ்பீஹ் செஞ்சோம் அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் அல்லாஹ் நம்மோட அத்தனை தேவைகளையும் நிறைவேற்றி கொண்டே வருவான். நம்ம எந்த துஆவை கேட்டாலும் அந்த ரப்பு நமக்கு கபூலாக்கிட்டே வருவான். இன்னும் இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா ரிசுக்குடைய பரக்கத்துடைய வாசல்கள் நமக்காக திறந்து வைக்கப்படுது. இந்த மாதம் முழுவதும் இந்த சூறாவை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க. இந்த வருடம் முழுவதற்கும் அல்லாஹ் தாலா உங்களுக்கு ரிசுக்கில் தாராளமாக பரக்கத் செய்வான். அதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இன்னும் இந்த சூறாவை ஒரே ஒரு நாள் நீங்கள் இன்றைக்கு ஓதுறீங்க அப்படின்னா இன்றைக்கு இரவுக்குள்ளேயே உங்களுக்கு நூறு தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்குவான். இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா ஐயாயிரத்திற்கு மேலே நமக்கு பலன்கள் கிடைக்குதாம். அதில் சின்ன சின்ன தேவையிலிருந்து பெரிய தேவைகள் வரைக்கும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை நீங்கள் இந்த மாதத்தில் நீங்கள் தொடங்கி ஒரு மாதம் முழுவதும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் தினமும் இருநூறு முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்யணும். அல்ஹம்துலில்லாஹ், போன வருடம் நான் இந்த சூறாவை தான் நான் வழமையாக ஓதிட்டு வந்தேன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வருடம் வரைக்கும் என்னுடைய அத்தனை துஆக்களையுமே அல்லாஹ் எனக்கு கபூலாக்கிட்டு வர்றான். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஓதுங்க. அடுத்த வருடம் நீங்களும் இந்த வார்த்தையை சொல்வீங்க. அந்த அளவு ஒரு தேவையை கூட அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் விட்டு வைக்க மாட்டான். இன்னும் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச தேவைகளை விடவும் கண்ணுக்கு தெரியாத ஏராளமான தேவைகளை அல்லாஹ் நமக்கு கபூலாக்குறான். அதில் மிகச் சிறப்பான பலன்களை மட்டும் இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னும் இந்த சூறாவை நம்ம ஏன் இந்த மாதத்தில் ஓதணும் அப்படின்னா, நபி அவங்க ஒரு ஹதீஸில் சொல்லியிருக்காங்க, ரஜப் மாதம் அல்லாஹ்வினுடைய மாதம், ஷாபான் என்னுடைய மாதம், ரமலான் உம்மத்துக்களுடைய மாதம் அப்படின்னு. ரஜப் மாதம் அப்படின்னா அல்லாஹ்வினுடைய மாதம். இந்த மாதத்தில் அல்லாஹுவை போற்றி புகழக்கூடிய, அல்லாஹ்வினுடைய தன்மைகளை அழகாக எடுத்து சொல்லக்கூடிய, அல்லாஹுவுக்கு மிக பிடித்தமான, இன்னும் நமக்கு எளிமையான ஒரு சூறாவை தான் நம்ம ஓத போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இதை நம்ம கட்டாயம் இந்த மாதத்தில் ஓதுறது அப்படிங்கிறது மிக பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். அந்த சூறா என்ன அப்படின்னா சூரா இஹ்லாஸ். சூரா இஹ்லாஸை நம்ம இன்றையிலிருந்து தொடங்கி இந்த மாதம் முழுக்க நம்ம இருநூறு தடவைகள் நம்ம ஓத போகிறோம். அதற்கான சிறந்த சில பலன்களை மட்டும் நான் இங்கே உங்களுக்காக குறிப்பிட்டு சொல்கிறேன். நம்ம இருநூறு முறை ஓதணும் அப்படின்னா நமக்கு முந்நூறு பிரச்சனைகளின் வாயில்கள் மூடப்படுமா. அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளோ ஒரு சிறந்த விஷயம் பாருங்கள். இன்றைக்கு நம்ம வெறும் இருநூறு முறை ஓதிக்கிட்டோம் அப்படின்னா பிரச்சனையோட வாசல்களை முந்நூறு வாசல்களை அல்லாஹ் நமக்கு மூடி வைக்கிறான். இது ரொம்ப பெரிய நற்செய்தி. அடுத்தது முந்நூறு ரஹ்மத்தின் வாசல்கள் திறக்கப்படுகிறது. ரஹ்மத் அப்படின்னா என்ன அப்படின்னா அல்லாஹினுடைய கருணை. அல்லாஹ் நம்ம கேட்கக்கூடிய அத்தனை துஆக்களையும் கொடுக்கக்கூடியதும் கூட அல்லாஹினுடைய ரஹ்மத்தை கொண்டு தான். எனவே ரஹ்மத்தின் வாசல்கள் திறக்கப்படுது. அதனால் நம்ம எந்த துஆவை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தந்துடுவான். அடுத்தது ஐநூறு பரக்கத்தினுடைய ரிசுக்குடைய வாசல்கள் திறக்கப்படுதாம் வெறும் இருநூறு முறை ஓதுறதுக்கு. அப்போ நம்ம இந்த மாதம் முழுவதும் ஓதணும் அப்படின்னா அல்லாஹால இந்த வருடம் முழுவதுமே நமக்கு பரக்கத்தின் வாசல்களை திறந்து வைப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் நம்ம ஓதணும். அடுத்தது ஐம்பது வருடங்கள் அமல் செய்த நற்கூலி நமக்கு கிடைக்குது. வெறும் ஒரே ஒரு நாள் இருநூறு முறை ஓதனா ஐம்பது வருஷம் அமல் செஞ்ச நன்மை. அதாவது இடைவிடாமல் ஒரு மனிதன் அமல் செஞ்சால் எந்த அளவு நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். அல்ஹம்துலில்லாஹ், இதற்காகவாவது நம்ம ஓதணும். அடுத்தது இரண்டாயிரம் ரக்காத் நஃபில் தொழுத நற்கூலியை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ். இரண்டாயிரம் ரக்காத் நம்ம யார் எப்படி முயற்சி பண்ணாலும் ஒரு நாளில் தொழ முடியாது. அந்த அளவு சிறந்த ஒரு நன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான் அப்படின்னா இதற்காகவாவது நம்ம இந்த சூறாவை நம்ம இன்றையிலிருந்து ஓத தொடங்கிக்கணும். அடுத்தது அறுபத்தி ஆறு முறை திருக்குரானை ஓதி முடித்த நன்மை நமக்கு கிடைச்சிருது. சுபஹானல்லாஹ், இதுவும் நம்மால் செய்யவே முடியாத ஒரு அமல். ஒரு நாளைக்கு நம்ம ஒரு குரானை கூட ஓதி முடிக்க முடியாது. அறுபத்தி ஆறு குரானை ஓதி முடித்த நன்மை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான் அப்படின்னா இதற்காகவாவது நம்ம இந்த சூறாவை நம்ம ஓதிக்கணும். அடுத்தது அல்லாஹினுடைய புறத்திலிருந்து பொறுமையும் விளக்கமும் கிடைக்குமாம். அப்படின்னா நம்ம ஒரு பெரிய பிரச்சனையில் இருக்கோம் அப்படின்னா நம்ம அவசரமாக ஏதோ ஒரு முடிவுக்கும் வராமல் அல்லாஹ் நமக்கு பொறுமையை கொடுப்பான். இன்னும் அந்த விஷயம் சரியானதா தவறானதா, நம்ம செய்யலாமா வேணாமா அப்படிங்கிற விளக்கத்தை அல்லாஹ் நமக்கு தெளிவாக கொடுப்பான். அது நன்மையா அல்லது பாவமா எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் நமக்கு தெளிவாக்கி தருவானாம். அடுத்தது நம்ம கற்காத இல்ம அல்லாஹாலா கொடுக்குறான். இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். இன்றைக்கு நம்ம எல்லோருமே விரும்புறது என்ன அப்படின்னா நம்ம அறிவாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும் அப்படின்னு. ஆனால் அல்லாஹ்விடமிருந்து ஒரு கல்வி நமக்கு கிடைக்குது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அது நம்ம யோசிச்சு கூட பார்க்க முடியாத ஒரு கல்வியாக இருக்கும். யாருமே அடைய முடியாத ஒரு சிறந்த இடத்தை நம்ம கல்வியில் பெற முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இதற்காகவாவது நம்ம இந்த சூறாவை ஓதிக்கொள்ளணும். அடுத்தது பதினோரு லட்சம் மலாய்க்கத்துமார்கள் நமது ஜனாசாவில் கலந்து கொள்வாங்களாம். இது எவ்வளோ பெரிய நற்செய்தி பாருங்க. சூரா இஹ்லாஸை ஓதுறதுக்கு அவ்வளவு சிறப்புகளை அல்லாஹ் தாலா கொடுத்துருக்கான். இதை பற்றி ஏராளமான ஹதீஸ்கள் காணப்படுது. இந்த சூறாவை யார் அதிகப்படுத்துகிறாங்களோ அவங்களோட ஜனாசாவில் மலாய்க்கத்துமார்களுடைய கூட்டம் அலைமோதுமா, கால்களை வைக்க முடியாத அளவுக்கு கூட்டம் நிரம்பி வழியுமா. அந்த அளவு சிறப்புகள் சொல்லப்படுது. இந்த அளவு ஒரு சிறப்பு அல்லாஹ் கொடுக்குறான் அப்படின்னா இதற்காகவாவது நம்ம இந்த சூறாவை ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அடுத்தது, சொர்க்கத்தில் நமக்காக இருபது மாளிகைகள் கிடைக்குமா. இது எவ்வளோ பெரிய நற்செய்தி. நம்ம இருநூறு முறை ஓதணும் அப்படின்னா இருபது மாளிகைகள் கிடைக்குது. இந்த உலகத்தில் நம்ம ஒரே ஒரு மாளிகையை கட்டணும் அப்படின்னாலும் நம்ம இரநூறு வருஷம் பாடுபட்டால் தான் முடியும். அந்த அளவு ஒரு சூழ்நிலையில் போயிட்டுருக்கு. அப்படிங்கும்போது ஒரே இருப்பில் உட்காந்து இருநூறு முறை இந்த சூறாவை ஓதுறதுக்கு அல்லாஹ் எங்கே கொடுக்குறான்? சொர்க்கத்தில் இருபது மாளிகையை உடனே கொடுத்துட்றான். இது எவ்வளோ பெரிய நற்செய்தி. இதை பற்றியும் ஏராளமான ஹதீஸ்கள் காணப்படுது. பத்து முறை ஓதணும் அப்படின்னா கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ஒரு பெரிய மாளிகையை நம்ம நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கான வசதி படைத்த ஒரு மாளிகையை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். எனவே இன்ஷா அல்லாஹ் இருநூறு முறை ஓதுங்க, இருபது மாளிகைகள் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தயாராகிக்கிட்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் சொர்க்கத்தில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மாளிகையை உங்களால் எண்ணவே முடியாத அளவுக்கு அல்லாஹ் நிரம்பி வழிய வைப்பான். எந்த மாளிகையில் நீங்கள் தங்குறது அப்படின்னு உங்களுக்கே குழப்பமாயிடும். அந்த அளவு அழகான அந்த அளவு வசதி படைத்த மாளிகைகளை அல்லாஹ் ஏற்பாடு செஞ்சு வச்சுருப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் அந்த கனவை, அந்த ஆசையை நம்ம எல்லோருமே அடையணும் அப்படின்னா இந்த சூறாவை நம்ம வாழ்க்கையில் அதிகப்படுத்தணும். அடுத்தது, சாலிகான மனைவி கிடைப்பாள் அல்லது சாலிகான கணவன் கிடைப்பான். அதாவது திருமணத்திற்கு நீங்கள் தயாராக இருக்கீங்க, உங்களுக்கு திருமணம் முடிய மாட்டேங்குது, ஏதாவது பிரச்சனை இருக்குது, தடைகள் இருக்குது அப்படின்னா இந்த சூறாவை நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட மனசுக்கு பிடிச்ச ஒரு கணவன் அல்லது மனைவி கிடைப்பாங்க. அடுத்தது, பிள்ளைகள் சாலிகான பிள்ளைகளாக இருப்பாங்க. எனவே நீங்கள் உங்கள் வீட்டில் நிறைய பிள்ளைங்க இருக்காங்க, சொல் பேச்சு கேட்க மாட்றாங்க, இன்னும் பெரிய பிள்ளைகள் இருக்காங்க, அவங்களும் வேலைக்கு போக மாட்றாங்க, சொல் பேச்சு கேட்க மாட்றாங்க அப்படின்னா இந்த சூறாவை நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா அவங்க உங்கள் பேச்சையும் கேட்பாங்க, ஈமானோடு சாலிகான நல்ல பிள்ளைகளாக இருப்பாங்க. எனவே பெற்றோர்கள் இந்த சூறாவை ஓதுங்க, உங்களோட பிள்ளைகளோட வாழ்க்கை எதிர்காலம் சிறப்பாக இருப்பதற்கு. அடுத்தது, நோய் நொடிகள் ஏற்படாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையும் அதுதான். நம்ம எல்லோரும் வீட்லேயுமே யாராவது ஒருவருக்காகவாவது ஏதாவது ஒரு நோய் இருக்க தான் செய்யுது. அதுவும் அல்லாஹினுடைய ஒரு கிருபை தான். அதை நம்ம சகிக்கிறதுக்கும் அல்லாஹ் நிறைய நன்மைகளை கொடுக்குறான். ஆனால் இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா அப்படிப்பட்ட எந்த நோய் நொடிகளுமே இல்லாமல் அல்லாஹ் நம்மளை ஆரோக்கியசாலியாக வச்சுருக்கான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறப்புக்காகவாவது நம்ம இந்த சூறாவை ஓதணும். அடுத்தது அல்லாஹ் தாலா நம்முடைய சொர்க்கத்தை கண்ணில் காட்டாமல் மௌத்தாக்க மாட்டானாம். அதாவது நம்மளோட மரண தருவாயில் இதனோட இந்த சூறாவை ஓதக்கூடிய நன்மையின் காரணமாக மௌத்தாகும்போது அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தில் எப்படிப்பட்ட வசதியான வாழ்க்கையை வச்சுருக்கான் அப்படிங்கிறத நம்ம கண்ணில் காட்டிட்டு தான் நம்மளோட உயிரை எடுப்பானாம். எந்த அளவு ஒரு சிறப்பு பாருங்கள். இன்னும் ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. இந்த சூறாவை நம்ம நூறு முறை ஓதிட்டு ஒரு தேவையை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு நூறு தேவைகளை கபூலாக்கி தருவான். எனவே இருநூறு முறை ஓதிட்டு நீங்கள் கேளுங்க, கட்டாயம் அந்த ரப்பு இன்றைக்கு இரவுக்குள்ளேயே உங்களுக்கு இருநூறு தேவைகளை உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் இந்த மாதம் முழுவதும் ஏதாவது ஒரு நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணி இந்த சூறாவை இருநூறு முறை தஸ்பீக செய்யுங்க. இந்த சூறாவை ஓதுறது ரொம்ப பெரிய காரியம் எல்லாமே கிடையாது. நீங்கள் ஒரு பதினைந்து நிமிடம் எடுத்தாலே போதும். இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை இருநூறு முறை நீங்கள் ஓதி முடிச்சிடலாம். ஆனால் இந்த பதினைந்து நிமிடம் நம்ம செலவு செய்யறதுக்கு அல்லாஹ் நமக்கு எவ்வளவு வெகுமதிகளை கொடுக்கறான்னு பாருங்க. இம்மையிலும் மறுமையிலும் நாம் நினைத்து பார்க்காத வசதி வாய்ப்புகளையும் ஆடம்பரமான வாழ்க்கையையும் இன்னும் இவ்வுலகத்தில் நம்ம தேடக்கூடிய தேடல்களுக்கான தீர்வையும் அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். இன்னும் ஏராளமான நன்மைகளை நமக்கு கொடுக்குறான். அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த வெகுமதி வேறு யாராலையும் கொடுக்க முடியாது அல்லாஹ்வை தவிர. ஏன்னா இப்போ நம்ம குறைஞ்ச நேரத்தில் வேலை செஞ்சோம் அப்படின்னா நிறைய சம்பளம் கொடுத்தா எவ்வளோ நமக்கு நிம்மதியாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். அதே போல தான் இந்த பதினைந்து நிமிடம் நம்ம செலவு செய்யறதுக்கு அல்லாஹ் நமக்கு நினைத்து பார்க்க முடியாத பெரிய சம்பளத்தை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். அப்படின்னா இந்த ஒரு வாய்ப்பை நம்ம எல்லோருமே நம்ம பயன்படுத்திக்கணும். அன்றாடம் ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் இந்த சூறாவை இருநூறு முறை நம்ம தஸ்பீஹ் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா இரு உலகிலும் அல்லாஹ் நமக்கு எந்த குறையுமே வைக்க மாட்டான், எந்த பிரச்சனையுமே அல்லாஹ் நமக்கு வைக்க மாட்டான். இன்னும் இரு உலகிலும் நாம் நினைப்பதை விட மேலான மிகுந்த கண்ணியத்தோடும் மரியாதையோடும் நீண்ட ஆயுளோடும் நிறைந்த ஆரோக்கியத்தோடும் நிறைவான செல்வத்தோடும் இன்னும் நாமும் நமது குடும்பமும் நமது பிள்ளைகளும் வளமோடு வாழலாம். இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, நம்மோட பிள்ளைகளுக்காக நம்ம ஏதாவது சேமித்து வைக்கணும் அப்படின்னா இது போல் அமல்களை நீங்கள் சேமித்து வைங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை நீங்கள் ஓத தொடங்குங்க. உங்களோட பிள்ளைகளோட எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பல தலைமுறையினர் பிள்ளைகளும் அவங்க ரொம்ப சிறப்பாக வாழ்வாங்க, செல்வாக்கோடு வாழ்வாங்க. ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, யார் செஞ்ச புண்ணியமோ அந்த குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு. அதே போல தான் இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை மட்டும் நீங்கள் ஒரு சேமிப்பாக சேமித்து வைங்க. பல தலைமுறையினர் பிள்ளைகள் சொல்லுவாங்க, யாரோ செஞ்சு வச்சுருக்காங்க ஒரு நன்மையான காரியம், நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு. இதை விட நமக்கு வேறு என்ன சிறப்பு வேணும்? நாமும் மகிழ்ச்சியாக இருந்து நமது பிள்ளைகளும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தாங்க அப்படின்னா அதை விட சிறப்பு எதுவும் இல்லை. நம்ம பிறந்த பிறப்புக்கே ஒரு அர்த்தம் கிடைச்ச மாதிரி.
எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த சூறாவை, அல்லாஹுவுக்கு பிடித்தமான சூறாவை, அதிக அளவில் நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய சூறாவை, நமது தேவைகள் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு சிறந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் இந்த மாதத்தின் தொடக்கத்திலிருந்து இந்த மாதம் முடியும் வரைக்கும் இருநூறு முறை ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.